நீங்க சிகரெட் குடிக்கிறவரா இருக்கலாம், புகையிலை பழக்கம் உள்ளவரா இருக்கலாம், இல்ல பக்கத்துல அவங்களுக்கு பக்கத்துல நிக்கிறவரா கூட இருக்கலாம். அந்த சிகரெட் புகை கழிவுகள் உள்ள இருந்தா கூட வெளியில இருக்க அந்த பொல்யூஷன் சொல்லக்கூடிய காற்று மாசுபட்டிருந்து அதுல இருக்கக்கூடிய புகைகள் பஸ்ல இருந்து வருது, கார்ல இருந்து வருது, இந்த மாதிரி புகைகள் மூலமாக கழிவுகள் உள்ள இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலையை சொன்னாலும் என்னால இப்ப வேண்டாம் அப்புறம் போட்டுக்கிறேன், அப்புறம் செஞ்சுக்கிறேன், அப்புறம் செஞ்சுக்கிறேன் தள்ளி போடக்கூடிய குணம் சோம்பேறித்தனம். ஒரு வேலை சின்னதா செஞ்சுட்டா கூட உடனே டயர்டாயி போய் படுத்துறது. இந்த மாதிரி கேரக்டர் இருக்குது அப்படின்னா அதற்கான நிரந்தர தீர்வை தரக்கூடிய ரகசியம். இந்த செய்வன பில்லி சூனியம் இந்த மாதிரி சொல்றீங்க இல்லையா, இந்த மாதிரியான பாதிப்புகளுக்கு ஓம் பீஜம் சேர்த்து சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்னேன், உடல் ரீதியான அந்த ப்ரெஷர் இருக்குது, இல்ல எனக்கு வந்து கான்பிடென்ட் லெவல் கம்மியா இருக்கிற மாதிரி உணர்வாகுது, கழிவுகள் உள்ள இருந்து வெளியில போகாம இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து ஓம் தேவையில்லை. மூச்சை நிதானமா இழுத்து அதிக நேரம் நிறுத்தி நிதானமா வெளியில விட்டாலே ரிசல்ட்டை நீங்க பார்த்தே தீருவீங்க. அதுதான் அந்த முத்திரையினுடைய அற்புதம். குருவே சரணம். பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் bogar vaseegaran மீண்டும் உங்களுடன். இன்றைக்கு நான் ஒரு அற்புதமான ரகசியம் ஒன்றை, உங்களுக்கு கண்டிப்பாக அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய ரகசியம் ஒன்றை பகிர்ந்துக்க போறோம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, வாழக்கூடிய வாழ்க்கை, இதன் அடிப்படையில ஒரு மனுஷனுக்கு தொடர்ந்து சோம்பேறித்தனமும் டயர்ட்னஸும் வர்றதுங்கிறது இயற்கை. அந்த மாதிரி உனக்கு உடம்புல அடிக்கடி சோம்பேறித்தனம் வந்துகிட்டே இருக்கு. ஒரு செயலை செய்வதென்றாலும் சோம்பேறித்தனம், செய்து முடித்த பின்னர் அலுப்பு, இதுங்கிறது என் லைஃப்ல என் கூட கனெக்டடா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எந்த ஒரு வேலையை சொன்னாலும் என்னால இப்ப வேண்டாம் அப்புறம் போட்டுக்கிறேன், அப்புறம் செஞ்சுக்கிறேன், அப்புறம் செஞ்சுக்கிறேன் தள்ளி போடக்கூடிய குணம் சோம்பேறித்தனம். ஒரு வேலை சின்னதா செஞ்சுட்டா கூட உடனே டயர்டாயி போய் படுத்துறது. இந்த மாதிரி கேரக்டர் இருக்குது அப்படின்னா அதற்கான நிரந்தர தீர்வை தரக்கூடிய ரகசியம். என் மனசுல கான்பிடென்ட் லெவலே இல்லை, எதுலையுமே என்னால் எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் மனிதர்கள் எதிலுமே என்கிட்ட கான்பிடென்ட் லெவல் இல்லை, அதை ஃபேஸ் பண்ற இடத்துல நான் தடுமாடுறேன். உங்களுக்கான நிரந்தர தீர்வை தரக்கூடிய ஒரு ரகசியம்.
ப்ரெஷர், அது பிளட் ப்ரெஷரா இருக்கலாம், இல்ல ஹை ப்ரெஷரா இருக்கலாம், இல்ல லோ ப்ரெஷரா இருக்கலாம். ஏற்கனவே மருந்து சாப்பிட்டவங்களா இருக்கலாம், இல்ல சாப்பிடக்கூடிய ஆரம்ப ஸ்டேஜ்ல இருக்கலாம். ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வை எதிர்பார்க்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புத தந்திரம். உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள், நீங்க சாப்பிட்டது சரியா கழிவாக பிரிஞ்சு வெளியில போகணும், போகாம உள்ளே தங்கி இருக்குது, உடம்புல அங்கங்க வலி, டயர்ட்னஸ் இருக்கும். அப்படி இருக்குச்சுன்னா கழிவுகளை வெளியேற்றுவதற்கு ஒரு அற்புதமான தந்திரம். இம்யூனிட்டி சிஸ்டம் சரியா வேலை பார்க்கல, ஒரு விரல் அசைய வேண்டும் என்றால் கூட அதற்கான சக்தி நம்ம உடம்புல இருந்தாகணும். உடம்புக்கு தேவையான இயங்கு சக்தி, அந்த ஆற்றல் கம்மியா இருக்குதுன்னா அந்த ஆற்றலை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான தந்திரம். நீங்க சிகரெட் குடிக்கிறவரா இருக்கலாம், புகையிலை பழக்கம் உள்ளவரா இருக்கலாம், இல்ல பக்கத்துல அவங்களுக்கு பக்கத்துல நிக்கிறவரா கூட இருக்கலாம். அந்த சிகரெட் புகை கழிவுகள் உள்ள இருந்தா கூட வெளியில இருக்க அந்த பொல்யூஷன் சொல்லக்கூடிய காற்று மாசுபட்டிருந்து அதுல இருக்கக்கூடிய புகைகள் பஸ்ல இருந்து வருது, கார்ல இருந்து வருது, இந்த மாதிரி புகைகள் மூலமாக கழிவுகள் உள்ள இருந்தாலும் சரி, தூசி கண்ணுக்கு தெரிந்த தெரியாத தூசிகள் உள்ள போய் அங்கங்க உட்கார்ந்து இருக்குது. அந்த மாதிரி உடலில் வெளியேறாமல் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கான ரூட்டை தேடுறவர் அப்படின்னா அதற்கான ஒரு அற்புதமான தீர்வை இன்னைக்கு நாம் செய்ய போறோம். கண் திருஷ்டி இருக்கு, உடம்பு என்னால அசைக்கவே முடியல, செய்வன இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, பில்லி சூனியம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, அதனால என்னால என்னுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு என்னால நகரவே முடியல. அப்படி ஒரு மனநிலையும் அப்படி ஒரு இறுக்கமான வாழ்வியல் சூழ்நிலையும் நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். எடுக்கிற முயற்சி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல ஏன் நடந்துச்சுன்னு தெரியல, ஆனா தடையாகி போய் கட்டாயி வெளியில போயிருக்கு. இந்த மாதிரியான வாழ்க்கை சூழ்நிலையை பார்க்கிறவங்களுக்கு இன்னைக்கு நாம் சொல்ல போற இந்த ஒரு ரகசியம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். என்ன செய்யணும்? இடது கையில் அக்னி முத்திரையை வச்சுக்கணும், வலது கையில் வஜ்ர முத்திரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆள்காட்டி விரலை முன்னாடி நீட்டினபடி வச்சுக்கணும். மீதமுள்ள மூன்று விரல்கள் இப்படி உள்ள வச்சுக்கிட்டு இந்த பெருவிரலை என்ன பண்ணணும், மேல இருக்க நடுவிரலினுடைய நுனிப்பகுதியில இப்படி டச் பண்ணணும். வேற எங்கேயுமே டச் பண்ணக்கூடாது. நடுவிரலினுடைய அந்த நுனிப்பகுதியில, அதுவும் பக்கவாட்டுல, உள்ள டச் பண்ணக்கூடாது, பக்கவாட்டுல இப்படி டச் பண்ணிட்டு இந்த விரல் முன்னாடி நீட்டி எப்படி இருக்கணும். இந்த கையில அக்னி முத்திரை, இடது கையில அக்னி முத்திரையும் வலது கையில வஜ்ர முத்திரையும். இதை என்ன பண்ணணும், தொப்புளுக்கு நேராக இப்படி வச்சுக்கணும். இந்த அக்னி முத்திரையை பாருங்க, நான் இப்படி வைக்கல, இப்படி வச்சிருக்கிறேன். இதையும் பாருங்க, முன்னாடி இந்த விரல்கள் அனைத்தும் முன்னோக்கி நீட்டியபடி இந்த மாதிரி இப்படி வச்சுக்கணும்.
இந்த மாதிரி வச்சுக்கிட்டு மிக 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 நிதானமான சுவாசம் மட்டும் நடத்திக்கிட்டு இருந்தா போதும். நிதானமா சுவாசத்தை இழுக்கணும், அதிக நேரம் நிறுத்தணும், நிதானமா வெளியில விடணும். இது ஒரு வகையான டெக்னிக். இதையே மூச்சை மெதுவா இழுத்து ஓம் இம் அழுத்தி சொல்லும்படியாக ஓம் மந்திரம் சொல்லி மூச்சை வெளியில விட்டீங்க அப்படின்னா இது ஒரு வகையான டெக்னிக். இதெல்லாம் எதுக்கு? இந்த செய்வன பில்லி சூனியம் இந்த மாதிரி சொல்றீங்க இல்லையா, இந்த மாதிரியான பாதிப்புகளுக்கு ஓம் பீஜம் சேர்த்து சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்னேனே, உடல் ரீதியான அந்த ப்ரெஷர் இருக்குது, இல்ல எனக்கு வந்து கான்பிடென்ட் லெவல் கம்மியா இருக்கிற மாதிரி உணர்வாகுது, கழிவுகள் உள்ள இருந்து வெளியில போகாம இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து ஓம் தேவையில்லை. மூச்சை நிதானமா இழுத்து அதிக நேரம் நிறுத்தி நிதானமா வெளியில விட்டாலே ரிசல்ட்டை நீங்க பார்த்தே தீருவீங்க. அதுதான் அந்த முத்திரையினுடைய அற்புதம். இடது கையில் அக்னி முத்திரை என்று சொல்லக்கூடிய சூரிய முத்திரையும், வலது கையில் நம்முடைய ஆஹ் வஜ்ர முத்திரையும் இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தொப்புளுக்கு நேராக ரிசல்ட் முதல் நாளே உங்களுக்கு கிடைச்சிரும். இப்பவும் சொல்றோம், முத்திரையை வைக்கக்கூடிய அமைப்பு உணர்ந்து வைத்தோமானால் ரிசல்ட் கண்டிப்பா கிடைச்சிரும். வைக்கக்கூடிய முறையறிந்து வச்சோமானால் ரிசல்ட் கண்டிப்பா கிடைச்சிரும். இதை மாலை வேளைகளில் செய்ய, மாலை வேளையில்னா சூரியனுடைய அஸ்தமனத்திற்கு பின்னால் அந்த நேரத்திலிருந்து செய்ய இன்னும் நல்ல சிறந்த பலனை உங்களால உணர முடியும். நல்ல பலன் வேணும்னு நினைக்கிறவங்க முத்திரையை பர்ஃபெக்டாகவும் முத்திரை செய்யக்கூடிய அந்த ரகசியத்தை முழுமையாக உணர்ந்தபடியும் செய்யுங்க. குருவே சரணம்.